இங்கே ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கிறாங்க, நான் நிறைய டியூஷன் சென்டரில் பிள்ளைகளை வச்சுலாம் நடத்துகிறேன். அந்த பிள்ளைகள் நிறைய பேர் ஆண்டவரை அறியாத வீடுகள்ல இருந்து வராங்க, ஆனால் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாங்க. அது மாத்திரமல்ல, இந்த மாதிரி நிறைய பேர் தேவனை அறிந்தவர்கள் இருக்கிறாங்க. அவர்கள் இன்னும் குடும்பத்துக்கு ஆண்டவரை அறிந்தது தெரியாது. இப்போ இவர்கள் வந்து ஞானஸ்நானம் எடுக்கலை, எடுக்கிறதுக்கான சுச்சுவேஷன் இப்போ இல்லை. அப்படி இருக்கும்போது வருகை வந்துச்சுன்னா என்ன நடக்கும், இவங்க கைவிடப்படுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஒரு காரியத்தை நான் புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் மிஷின் அல்ல, சட்டத்திட்டத்துக்கெல்லாம் உட்பட்டவர். ஆனால் அந்த சட்டத்திட்டத்தை எழுதினவர் அதை தாண்டுவதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறது. உதாரணமா, கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்பது விபச்சாரிக்கு நியமிக்கப்பட்டது. ஆனால் அந்த அம்மாவையும் காப்பாற்ற வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அந்த இடத்துல நானும் உன்னை நியாயந்திருக்கிறதுன்னு சொல்றார். அவர் அந்த இடத்தை தாண்டி அந்த அம்மாவை மீட்க விரும்புகிறார். அவர் தான் இந்த நியாயப்பிரமாணத்தை கொடுத்தவர். ஆனால் நியாயப்பிரமாணத்தை தாண்டி ஒருத்தர் மனம் திரும்பும் போது அவர்களை அவர் மனம் திரும்புவதை அக்செப்ட் பண்ணி அவர்களை மீட்க அவர் விரும்புகிறார். அதே மாதிரி தான் இப்ப ஞானஸ்நானம் என்பது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. கண்டிப்பாக எடுக்கணும். எடுக்கிற சூழ்நிலை இருந்தால் நிச்சயமாக நீங்க எடுக்கணும், தள்ளி போடக்கூடாது. அப்படி தள்ளி போட்டு வேணுன்ட்டே தள்ளி போடுறவங்க ஒரு குரூப் இருக்கிறாங்க. அவங்க அதுக்கு பல மூல காரணங்கள் சொல்லுவாங்க. ஆனால் சில இந்த மாதிரி பிள்ளைகள் விஷயத்துல எடுக்க முடியாத சுச்சுவேஷன்ஸ் இருக்கும், அவங்க வீட்டில் எடுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது கர்த்தர் அதை அறிவார். அவர் வரும்போது அதற்கான கிரியைக்கு தக்கதான பலன் அவரோடு கூட வருகிறது. அவர் தான் நியாயந்திருக்கிறவர். யாரையும் வேணாம் யாரையும் வேணும்னு சொல்றதுக்கு அவர் வல்லமை உள்ள அவர் யாரையும் வேணாம் யாரையும் வேணும்னு சொல்றதுக்கு அவருக்கு முடியும். நாம எதையுமே காலத்துக்கு முன்பு நியாயம் தீர்க்க முடியாது. ஒரு காரியம் உண்மை, ஞானஸ்நானம் எடுத்தால் தான் பரலோகத்துக்கு போக முடியும் இருக்கு. நாம் அதை போதிக்கிறோம். அதே நேரத்தில் சிலுவையில் கள்ளன் வந்துட்டு ஞானஸ்நானம் எடுக்கலையே, பரதேசிக்கு போயிட்டானே, பரதேசிக்கு அவர் போயிட்டார், பாரடைஸ். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் எல்லாருமே பாரடைஸுக்கு போயிட்டார். அவர்கள் ஞானார்த்தமாய் ஞானஸ்நானம் எடுத்தார்கள் வர சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நோவா பேழைக்குள்ள போனது ஞானஸ்நானமாகவும் சொல்லுது, இஸ்ரவேலர்கள் செங்கடலை கலந்த ஞானஸ்நானமாக சொல்லுது. அப்படி ஞானார்த்தமான ஞானஸ்நானங்கள் இருக்கிறது. ஆனால் எடுக்க வேண்டும் என்பது கட்டாயம் வேதம் சொல்லுகிறது. எடுக்க முடியாத சுச்சுவேஷன் அந்த நேரத்தில் வருகை வருகிறது என்றால் அதை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். அதற்காக அவங்க பாவி ஞானஸ்நானம் எடுக்கலங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்க மனம் திரும்புதலையும் அவங்களுடைய கீழ்ப்படிதலையும் அவர் அசட்டை பண்ணுகிற தேவன் அல்ல. மிஞ்சினது கர்த்தர் கரத்திற்குள் இருக்கிறது. நாம் விசுவாசிக்கிறோம், அப்படிப்பட்டவர்களையும் கர்த்தர் எடுத்துக்கொண்டுதான் போவார் என்று நாம் விசுவாசிக்கிறோம். அவர்களுக்கு தக்கதான பலன் ஒன்று இருக்கும், அதை ஆண்டவர் செய்வார்.